நான் பம்பாய் வந்திருப்பது தெரிந்ததும் என்னை ஆவலுடன் எதிர்கொண்டு அழைத்தீர்கள். நான் உங்களை பார்த்து இரண்டொரு வார்த்தைகளை பேச வேண்டும் என்ற ஆவலுடன் வந்திருக்கிறேன். நான் வாழும் வழி தெரியாமல் தப்பான வழியில் செல்லக்கூடாது. எந்த ஒரு மனிதனுக்கும் தெய்வ பக்தி அவசியம் வேண்டும். தெய்வம் இல்லையில் நாம் இல்லை. எந்த ஒரு மதத்தைச் சேர்ந்தவர்களும் அந்த மதத்தின் அடிப்படை கோட்பாடுகளுக்கு பணிந்து நடக்க வேண்டும். மதம்தான் மனித வர்க்கத்தின் வாழ்க்கையை பாதுகாக்கும் பெரிய வேலி. நாகரிகம் என்ற நாஸ்திகத்தை பரப்பி அநாகரிகமான வழியில் சென்று அழிந்துவிடக்கூடாது. இளைஞர்களின் வாழ்வு தற்சமயம் கெட்டு வருகிறது. மாணவர்கள் பாடப்புத்தகத்துக்கு பதிலாக சினிமா ஸ்டார்களின் படத்தை வைத்துக் கொண்டு தெரிகிறார்கள். அதனால் பரீட்சையில் தேராமல் தவறி விடுகிறார்கள். கடைசியில் தற்கொலைக்கு தயாராகி விடுகிறார்கள். இந்த நிலைமையை மாற்ற வேண்டும். மாணவிகள் சினிமா நட்சத்திரங்களை பார்த்து காப்பி அடித்து விலைமாதர்களைப் போல் உடையணியக்கூடாது. இளம்பெண்கள் குடும்ப இஸ்திரி போல உடையணிய வேண்டும். முன்காலத்தில் நாங்கள் குழந்தையாக இருக்கிற போது எங்கள் தாய்மார்கள் அவர்கள் உடல் ரத்தத்தில் ஊறும் பாலை கொடுத்து வளர்த்தார்கள். இப்போதுள்ள தாய்மார்கள் பிள்ளையை பெற்று வேலைக்காரிடம் போட்டுவிட்டு ஜாலியாக சுற்ற செல்கிறார்கள். இது தவறு. தன் குழந்தையை தானே பேணி வளர்க்க வேண்டும். அப்போதுதான் அந்த குழந்தையின் எதிர்காலம் சோபிக்கும். எழுத படிக்க தெரிந்தால் போதாது, வீரம் வேண்டும். அத்துடன் உயிரை துரும்பாக மதித்து எதிரியுடன் போராடி ஜெயிக்கும் திண்மை வேண்டும். அந்த திண்மைக்கு இந்திய மக்கள் உயர வேண்டும். சாந்தி சாந்தி என்று சொல்லும் காந்தியவாதிகளைப் போல் எலி வீட்டுக்குள் நுழைந்தாலும் அலறும் கோழைகளாக இருக்கக்கூடாது. நேதாஜி விரைவில் வருவார். அவரை போன்று இந்திய மக்கள் அத்தனை பேரும் வீரர்களாக அவர் முன் தோன்ற வேண்டும். வெள்ளைக்காரன் கம்பெனியில் குப்பை கிடங்குகளில் அள்ளிப்போட்ட சோளத்தட்டை துப்பாக்கியை வாங்கும் நம் அரசாங்கம் நவீன இயந்திரங்களை தயாரிக்கவோ வாங்கவோ தெரியாமல் விழிக்கிறது. மேலும் அநியாயமாக வரிபட்டு மக்களின் பணத்தை விரயம் செய்வதோடு நில்லாமல் தொழிலாளிகளை அடிமைப்படுத்தும் முதலாளிகளுக்கு காவலாக வேலை செய்யும் தொழிலாளி கூலி உயர்வு கேட்டால் வெள்ளைக்காரனிடம் வாங்கிய துப்பாக்கியை அந்த தொழிலாளி மீது நீட்டுகிற நிலைமை அல்லாமல் வெளிநாட்டானிடம் இவர்களது திறமையை காட்டுவதில்லை. கோவாவை விடுவிக்க இயலாத காந்தியவாதிகள் திபெத் மக்கள் விடுதலைக்காக போராடுவோம் என்று மார்தட்டுகிறார்கள். ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவில் தீ வைத்து இந்து மதத்தை அழிக்க திட்டம் போட்டிருக்கும் ஒரு நச்சு சக்தியை கண்டுபிடித்து தண்டிக்காமல் எங்கோ இமயமலை அடிவாரத்தில் வாழும் தலாய் லாமாவுக்கு காவலாம். புத்த மதம் அழிந்து விடுமாம். இலங்கையிலிருந்து வரும் அகதிகளுக்கு உண்ண உணவில்லை, உடுக்க உடையில்லை. திபெத்திலிருந்து வரும் ஆயிரக்கணக்கான கலாக்காரர்களுக்கு பாலும் தேனும் பல்லக்கும் பட்டு மெத்தையும் கொடுக்கிறார்களாம். என்ன விந்தை! சிந்திக்க வேண்டிய விஷயம் இது.
ஒரே நவீன ஆயுதத்தால் நம்மை அழிக்கும் சக்தி வாய்ந்த யுத்த கருவிகளை பாகிஸ்தானுக்கு கொடுத்து உதவி செய்கிறது அமெரிக்கா. கைராட்டையும் கந்தல் துணியும் கொண்டு சண்டை வந்தால் இந்திய காந்தியவாதிகளால் தடுத்து நிறுத்த முடியுமா? முடியாது. இரத்த வெறி பிடித்த யுத்தத்தை தடுக்க ஆசிய மக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து போராடி அமெரிக்க நாடுகளில் வெள்ளையர் புரியும் அக்கிரமங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அழித்தே தீருவார்கள் என்பது நிச்சயம். இந்திய எல்லைக்குள் அத்துமீறி பறந்த பாகிஸ்தான் விமானங்களை சும்மா விட்டு விட்டார்களாம். ஆனால் பாகிஸ்தான் பகுதியில் தவறுதலாக போன நம் ஜெட் விமானங்களை வேவு பார்க்க வந்ததாக சொல்லி அவர்கள் சுட்டு வீழ்த்தி விட்டார்கள். இதற்கு என்ன பதில் சொன்னீர்கள் என்று கேட்டால் கடும் எதிர்ப்பு தெரிவித்தோம் என்று சொல்கிறார்களாம். வெட்கமில்லை இந்த காந்தியவாதிகளுக்கு. ஆசியா கண்டத்துக்குள் சண்டை மூட்டி துண்டிக்க சதி செய்கின்றன நம்மை அடிமைப்படுத்தி அடக்கி ஆண்டு ருசிக்கின்ற மேற்கு நாடுகள். இந்த வகையில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்கும் உங்களுக்கு வாழ்க்கை நடத்த கஷ்டம் ஏற்பட்டதால் நூறு ரூபாய்க்கு குறைந்த சம்பளம் வாங்கும் மக்கள் வாழ்வு எந்த நிலைமையில் பாதித்திருக்கும் என்பதை அரசாங்கம் இன்னும் உணரவில்லை. மேலும் மேலும் வரி போட்டு பொருளாதாரத்தில் சிக்கல் செய்து மக்கள் கழுத்தை நெரிக்கிறது அரசு. உண்மையை சொல்ல போனால் எதிரியாக கருதி தகாததையெல்லாம் செய்கிறார்கள். மக்கள் ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டும். முதுகுளத்தூரில் நடந்த கலகம் ஜாதி பிணக்கு அல்ல, அரசியல் சண்டை. அமெரிக்கா அடுத்த நாடுகளை எப்படி அடிமைப்படுத்துகிறதோ அதுபோன்று பணம் படைத்த வகுப்புவாதிகள் செய்த சூழ்ச்சியின் கிளர்ச்சிதான் இந்த இரண்டு இன மக்களையும் மோதவிட்டு பரீட்சை பார்த்தனர். தேர்தலில் கள்ள மார்க்கெட்டு பணங்களை லட்சக்கணக்கில் செலவு செய்தும் என்னை ஜெயிக்க முடியாமல் போகவே அடக்குமுறைகளை கையாண்டனர். அதுவும் முடியவில்லை. மக்கள் ஆதரவு பெற்ற என்னை மக்களின் அபிமானத்திலிருந்து பிரித்துவிட வேண்டும் என்ற ஆர்வத்துடன் தப்பு கணக்கு போட்டனர். அதுவும் முடியவில்லை. காங்கிரஸ் கட்சிக்கு பலமான எதிர்க்கட்சி வேண்டும் என்று சொல்லும் நேரு சர்க்கார் அப்படி நேர்மை தவறி நடக்கிறது. சரித்திர புகழ் வாய்ந்த வீர மறவர்களுக்கு கொலைகாரர், கொள்ளைக்காரர், குற்றவாளிகள் என்ற சிறப்பு பட்டம் கட்டினார்கள். அதுவும் பலிக்கவில்லை. இன்னும் எதை எதையோ செய்து பார்க்கிறார்கள். காந்தியவாதிகளை விட லட்சியவாதிகளும் திறமைசாலிகளும் அரசியலில் மாற்றுக் கட்சியில் தான் உள்ளனர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுக்கு எழுத படிக்க தெரிந்தால் போதாது, வீரம் வேண்டும். அந்த திண்மைக்கு இந்திய மக்கள் உயர வேண்டும். சாந்தி சாந்தி என்று சொல்லும் காந்தியவாதிகளைப் போல் எலி வீட்டுக்குள் நுழைந்தாலும் அலறும் கோழைகளாக இருக்கக்கூடும். வெள்ளைக்காரன் கம்பெனியில் குப்பை கிடங்குகளில் அள்ளிப்போட்ட சோளத்தட்டை துப்பாக்கியை வாங்க நம் அரசாங்கம் நவீன இயந்திரங்களை தயாரிக்கவோ வாங்கவோ தெரியாமல் விழிக்கிறது. மேலும் அநியாயமாக வரிபோட்டு மக்களின் பணத்தை விரயம் செய்வதோடு இல்லாமல் தொழிலாளிகளை அடிமைப்படுத்தும் முதலாளிகளுக்கு காவலாக வேலை செய்யும் தொழிலாளி கூலி உயர்வு கேட்டால் வெள்ளைக்காரனிடம் வாங்கிய துப்பாக்கியை அந்த தொழிலாளி மீதே நீட்டுகிற நிலைமை அல்லாமல் வெளிநாட்டானிடம் இவர்கள் திறமையை காட்டுவதில்லை.
ஒரே நவீன ஆயுதத்தால் நம்மை அழிக்கும் சக்தி வாய்ந்த யுத்த கருவிகளை பாகிஸ்தானுக்கு கொடுத்து உதவி செய்கிறது. ஆனால் பாகிஸ்தான் பகுதியில் தவறுதலாக போன நம் ஜெட்டு விமானங்களை வேவு பார்க்க வந்ததாக சொல்லி அவர்கள் சுட்டு வீழ்த்தி விட்டார்கள். ஆசியா கண்டத்துக்குள் சண்டை மூட்டி துண்டிக்க சதி செய்கின்றன நம்மை அடிமைப்படுத்தி அடக்கி ஆண்டு ருசி கண்ட மேற்கு நாடுகள். ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்க உங்களுக்கு வாழ்க்கை நடத்த கஷ்டம் ஏற்பட்டதால் நூறு ரூபாய்க்கு குறைந்த சம்பளம் வாங்கும் மக்கள் வாழ்வு எந்த நிலையில் பாதிக்கும் என்பதை அரசு இன்னும் உணரவில்லை. நாகரிகம் என்ற நாஸ்திகத்தை பரப்பி அநாகரிகமான வழியில் சென்று அழிந்துவிடக் கூடாது. இளைஞர்களின் வாழ்வு தற்சமயம் கெட்டு வருகிறது. மாணவர்கள் பாடப்புத்தகத்துக்கு பதிலாக சினிமா நடிகர்களின் படத்தை வைத்துக் கொண்டு திரிகிறார்கள். நான் வாழும் வழி தெரியாமல் தப்பான வழியில் செல்லக்கூடாது. எந்த ஒரு மனிதனுக்கும் தெய்வ பக்தி அவசியம் வேண்டும். தெய்வம் இல்லையேல் நாம் இல்லை. எந்த ஒரு மதத்தை சார்ந்தவர்களும் அந்த மதத்தின் அடிப்படை கோட்பாடுகளுக்கு பணிந்து நடக்க வேண்டும். மதம்தான் மனித வர்க்கத்தின் வாழ்க்கையை பாதுகாக்கும் பெரிய வேலி. மக்கள் ஆதரவு பெற்ற என்னை மக்களின் அபிமானத்திலிருந்து பிரித்துவிட வேண்டும் என்ற ஆர்வத்தால் தப்பு கணக்கு போட்டனர். அதுவும் முடியவில்லை. காங்கிரஸ் கட்சிக்கு பலமான எதிர்க்கட்சி வேண்டும் என்று சொல்லும் நேரு சர்க்கார் அப்படி நேர்மை தவறி நடக்கிறது. சரித்திர புகழ் வாய்ந்த வீரமறவர்களுக்கு கொலைகாரர், கொள்ளைக்காரர், குற்றவாளிகள் என்று சிறப்பு பட்டம் கட்டினார்கள். கோபாவை விடுவிக்க இயலாத காந்தியவாதிகள் திபெத் மக்கள் விடுதலைக்காக போராடுவோம் என்று மார்தட்டுகிறார்கள். ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலில் தீ வைத்து இந்து மதத்தை அழிக்க திட்டம் போட்டிருக்கும் ஒரு நச்சு சக்தியை கண்டுபிடித்து தண்டிக்காமல் எங்கோ இமயமலை அடிவாரத்தில் வாழும் தலாய் லாமாவுக்கு காவலாம். புத்த மதம் அழிந்து விடுமாம். இலங்கையிலிருந்து வரும் அகதிகளுக்கு உண்ண உணவில்லை, உடுக்க உடை இல்லை. திபெத்திலிருந்து வரும் ஆயிரக்கணக்கான கலகக்காரர்களுக்கு பாலும் தேனும் பல்லக்கும் பட்டுமத்தையும் கொடுக்கிறார்களாம். என்ன விந்தை! சிந்திக்க வேண்டிய விஷயம் இது.